உங்கள் Honey Bee தமிழருவியில் தினமும் திருக்குறளில் ஒரு அதிகாரத்துடன் சந்திக்க போவது நான் உங்கள் சிட்டு
மற்றும் ஹனி. இருங்க, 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 இருங்க. குறளை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க திருக்குறள் பார்ப்போம்.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. பொருளல்லவற்றை பொருள் என்றுணரும் மருளான மானா பிறப்பு.
பொருள்: பொய்யான ஒரு பொருளை மெய்ப்பொருள் என்று மயங்கி நம்புகிறவனின் வாழ்க்கை சிறப்பாக அமையாது.
குறள் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு.
பொருள்: மயக்கம் தெளிந்து மாசற்ற உண்மையை உணர்ந்தால் அறியாமை அகன்று நலம் தோன்றும்.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வான நனிய துடைத்து.
பொருள்: ஐயப்பாடுகளைத் தெளிந்த ஆராய்ச்சி வாயிலாக தீர்த்து கொண்டவர்களுக்கு பூமியை விட வானம் மிக அருகில் இருப்பதாக கருதுகின்ற ஊக்கம் ஏற்படும்.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. ஐயுணர் வெய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர் வில்லா தவர்க்கு.
பொருள்: உண்மையை கண்டறிந்து தெளிவடையாதவர்கள் தமது ஐம்புலன்களையும் அடக்கி வெற்றி கண்டிருந்தாலும் கூட அதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
பொருள்: வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து விடாமல் அது பற்றிய உண்மையை உணர்வதுதான் அறிவுடைமையாகும்.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி.
பொருள்: துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராக செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மை பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள்.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓர்த்துள்ள முள்ள துணரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு.
பொருள்: உண்மையை ஆராய்ந்து உறுதியாக உணர்பவர்கள் மீண்டும் பிறப்பு உண்டு எனக் கருத மாட்டார்கள்.
குறள் எண் ஐம்பத்தி எட்டு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதறிவு.
பொருள்: அடுத்த பிறப்பு என கூறப்படும் அறியாமையை போக்கித் தெளிந்த உண்மையை நிலைநாட்டுவதுதான் அறிவுடைமையாகும்.
குறள் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. சார்புணர்ந்து சார்பு கெடவொழுகின் மற்றழித்துச் சார்தரா சார்தரு நோய்.
பொருள்: துன்பங்கள் நம்மை சாராமல் இருக்க வேண்டுமானால் அத்துன்பங்களுக்கு காரணமானவற்றை உணர்ந்து அவற்றின் மீதுள்ள பற்றை விலக்கிக் கொள்ள வேண்டும்.
குறள் எண் முன்னூற்றி அறுபது. காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெட கெடு நோய்.
பொருள்: விருப்பு, வெறுப்பு, அறியாமை இவற்றுக்கு இடம் தராதவர்களை நெருங்குகிற துன்பம் அழிந்துவிடும்.
நன்றி. நாளை அடுத்த அதிகாரத்துடன் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிட்டு.
மற்றும் ஹனி. அக்கா நன்றி குறள் சொல்லி கொடுத்ததுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளை சந்திப்போம்.